தமிழகத்தில் திமுக அதிமுகவுக்கு அடுத்ததாக தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற்ற ஒரே கட்சி தேமுதிக என விஜயபிரபாகரன் தெரிவித்துள்ளார் திண்டுக்கலில் திருமண நிகழ்ச்சியில் பேசிய அவர் சீமானுக்கு சின்னம் கிடைக்கவில்லை என்பதால் எல்லாம் தெரிந்த மாதிரி பேசியிருக்கிறார் தேமுதிக அங்கீகாரமுள்ள கட்சி முரசு சின்னம் தேமுதிகவின் சொத்து அதை யாரும் பறிக்க முடியாது சாதி மதம் மொழியை தாண்டிய கட்சி தேமுதிகா என்றார் விஜயபிரபாகரன் சீமானன வந்து ஒரு அவருக்கு சின்னம் கிடைக்கலன்னு வந்து ஒரு இதுல வந்து சொல்லியிருக்காரு இந்த மாதிரி தேமுதிக்கு வந்து அங்கீகாரம் இல்லை முரசு சின்னத்தை கொடுக்கணும்னு அண்ணனுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அண்ணனுக்கு ஒரே ஒரு பிரபாகரன் சொன்னா கேட்பாருன்னு தெரியாது இந்த பிரபாகரன் சொல்றேன் கேட்டுக்கோங்க தேமுதிக அதிமுக திமுக அடுத்து தேமுதிக மட்டும்தான் தமிழ்நாட்டில் அங்கீகாரம் உள்ள கட்சி முரசு சின்னம் நீங்க கேட்டாலே இல்லை நாங்க கொடுக்கணும்னு நினைச்சாலுமே தேர்தல் ஆணையம் கொடுக்காது ஏன்னா தேமுதிக அங்கீகாரம் பெற்ற சின்னம் முரசு சின்னம் சொந்தம் நீங்க மத்த கட்சி கிட்ட கேக்குறது கேக்காத உங்க பிரச்சனை ஆனா தேமுதிக பத்தி பேசுனீங்கன்னா அது திருப்பி சொல்ல வேண்டியது எங்க கடமை அது மக்களுக்கும் தெரியணும் தேமுதிக அங்கீகாரம் இல்லாத கட்சி இல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் எலெக்ஷன் கமிஷன் அதிகாரப்பூர்வமா திமுக அதிமுக கருத்தில் தேமுதிகவும் அழைச்சி பேசியிருக்காங்க அதனால

எல்லாத்துக்குமே சமமான கட்சி தான் தேமுதிக இனி வருங்காலத்துல மக்கள் நீங்க யங்ஸ்டர்ஸ் உங்களுக்கு நான் பேசிக்கிறேன் இனி அடுத்த ஹீரோ வந்தா ஓட்டு போடலாம் இல்ல வந்து நம்ம ஜாதிகாரங்களுக்கு போல நம்ம கட்சிக்காரங்களுக்கு போடலாம் நம்ம வந்து தமிழை தவிர எதுவுமே கத்துக்க வேணா இந்த ஊர்ல இந்த மண்ணில் மட்டும்தான் இருக்கணும்